அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஐந்தாவது மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரங்களும் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது ஆங்காங்கே சிறுவர்கள் மத்தியிலே ஊழியம் செய்து கொண்டிருக்கிற எல்லா ஊழியர்களுக்காக நான் ஜெபிக்க வேண்டும். அவருடைய சுக பலத்துக்காக, இன்னும் இயேசு கிறிஸ்துவை அதிகமாய் சொல்லும்படியாக, பிள்ளைகள் மீது கரிசனை கொண்டு பாரத்தோடு ஊழியம் செய்யும்படியாக ஜெபிப்போம். சிறுவர் ஊழியர்களை தேவன் இன்னும் அதிகமாய் பயன்படுத்துவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஆகிய வசனங்கள். இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாய் இருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அந்தபடியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தால், நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படால் இருந்தீர்களானால் அவளுக்கு பிள்ளைகளாயிருப்பீர்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, வேதத்துல ஒருவருக்கொருவர் கீழ்ப்படியணும். இப்படி அநேக வசனங்களை பார்க்கிறோம். கீழ்ப்படிவதுதான் நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதம். தேவன் தன்னை உயர்த்துவதற்கு கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம். தேவ சித்தத்தை செய்வதற்கு கீழ்ப்படிதல் ரொம்ப அவசியம். ஆனால் இங்கே பூர்வத்தில் உள்ள பரிசுத்த ஸ்திரீகள் தங்கள் கணவருக்கு கீழ்ப்படிந்ததை அப்போஸ்தலனாகிய பேதுரு இங்கே எடுத்துரைக்கிறார். அதே வேளையில சாராளை ஒப்பிட்டு இந்த காலத்து கீழ்ப்படுகிற பெண்களை அவர் ஒப்பிட்டு சொல்கிறார். சாராள் ஆபிரகாமை எப்படி அழைத்தாள் என்று சொன்னால், ஆண்டவனே என்று சொல்லி அழைத்தார்களாம். ஆனால் இப்போ உள்ள ஸ்திரீகளை எடுத்துக்கொண்டால் பல பெயர்களை சொல்லி தங்கள் கணவரை அழைப்பது உண்டு. சாராள் தன் கணவருக்கு பயபக்தியோடு ஜீவனம் பண்ணியிருக்கிறாள். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒருவேளை குடும்ப தலைவிகள் பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, உங்க கணவருக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். ஒருவேளை அவங்க ரட்சிக்கப்படாமல் இருந்தால் உங்க கற்புள்ள நடக்கை பார்த்து, உங்களுடைய அமைதியுள்ள ஜீவியத்தை பார்த்து அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். ஆகவேதான் இந்த வசன பகுதியில சொல்லி சொல்லியிருக்கிறது, மனைவியினுடைய போதனையின்றி அதனால ஆதாயப்படுத்தி கொள்ளலாம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது போல ஒவ்வொரு குடும்ப பெண்மணிகளும் தங்கள் கணவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். கணவர் அதை பார்த்து இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைய வேண்டும். ஆனால் இன்னைக்கு உள்ள ஸ்திரீகள் எப்படி இருக்காங்கன்னா, அவங்களுக்கு அமைதியுள்ள ஜீவியம் இருக்கிறதா, கீழ்ப்படுகிறாங்களான்னு கேட்டா, என் கணவர் வந்து எனக்கு தான் கீழ்ப்படியணும், ஆனா நான் கீழ்ப்படிய மாட்டேன் அப்படி சொல்ற சில பெண்கள் இருக்கிறாங்க. ஆனால் தேவனை ஏற்றுக்கொண்டு தேவனுக்காய் வாழ்றவங்க தங்கள் சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படியணும், எல்லா காரியத்திலும் கீழ்ப்படியணும்னு சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. இப்படி செய்யும் போதுதான் ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் வரும், குடும்பத்தை நன்றாக கட்டலாம். அதே வேளையில பிள்ளைகளுடைய பாதுகாப்பு பெருசா இருக்கும். சில நேரத்துல கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாதனால பிள்ளைங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போறாங்க. அந்த பெரியவர்களாகும் போது அந்த வாழ்க்கை துணையை அவங்களே தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. சில பிரச்சனைகளை அவங்க மனதளவுல பாதிக்கப்படுறாங்க. எங்க அம்மா அப்பா சரியா இருந்தா நான் எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணும், இப்படி அநேக பிள்ளைகள் சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே ஒரு மனைவி ஒரு கணவனுக்கு கீழ்ப்படியணும். இந்த ரெண்டு பேரை பார்த்து பிள்ளைங்க அப்பா அம்மாவை ரோல் மாடலா வைக்கணும். வேதம் சொல்லுது, உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினார் லாபம் என்ன? சில நேரத்துல சில சொல்லுவாங்க, எனக்கு வெளியெல்லாம் ரொம்ப மதிப்பு இருக்கு, என் குடும்பத்துலதான் மதிப்பு இல்லை அப்படிம்பாங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை மதிக்கப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உங்க குடும்பத்தை மாற்றுவார். எனவே பெண்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, ஒருவேளை தேவையில்லாத சுபாவங்கள், தேவையில்லாத காரியங்கள் இருக்கும்னா அதை நீங்க இயேசுவின் நாமத்தில் என்னை விட்டு விலகட்டும், நான் கீழ்ப்படிந்து என் கணவருக்கு கீழ்ப்படிய, கர்த்தருக்குள்ள கீழ்ப்படிய, என் பிள்ளைகளை வளர்க்க கிருபை தாங்க சொல்லி கேளுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு தருவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பெண்களும் ஆண்டவர் கீழ்ப்படிந்து ஆண்டவர் சாராளுக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.